அப்படி இருந்தும் அவர்களில் அதிகமான பேரிடத்தில் தேவன் பிரியமாய் இருந்ததில்லை.
தேவன் பிரியமாயிருந்ததில்லை.
ஏன் தேவன் பிரியமாய் இருக்கல?
ஆதலால்
ஆதலால் அவர்கள் வனாந்திரத்தில் என்ன செய்யப்பட்டார்கள்?
அழிக்கப்பட்டார்கள்.
அழிக்கப்பட்டார்கள். இந்த வனாந்திரம் என்பது விசுவாச வாழ்க்கை. ஆப்டர் ஞான ஸ்நானத்துக்கு பின்னாடி நம்ம இன்னைக்கு சாவாம பிழைச்சிருக்கிறோம் பாத்தீங்களா, இந்த வாழ்க்கை தான். Praise the Lord. அல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ஏன் வாயை திறக்க ரொம்ப கூச்சப்படுறீங்க? பல்லு வலி எதுவும் வந்திருக்கா உங்களுக்கு? தோத்திரம். ஒரு பல்லு வலிக்குதுன்னா போகும்போது வேணா ஒரு சொல்லுங்க, ஒரு கிராம்பு எடுத்து தரேன், வாயில வச்சுட்டு போங்க. இல்ல வாயை திறந்து சத்தமா அல்லேலூயா சொல்லி பழகணும். நம்ம ஆளுக்கு வாயை திறக்கிறதுக்கு காசு கேட்பாங்க. நாளையில இருந்து யாராவது வாயை திறக்கலன்னு நான் காசு கேட்பேன். தோத்திரம். உனக்கு முன்னாடி நின்று இவ்வளவு கஷ்டப்பட்டு உசுரை கொடுத்து சத்தமா பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நீ ஒரு அல்லேலூயா கூட சொல்லலைன்னா எப்படி? ஃபீஸ் எக்ஸ்ட்ரா வரும், பரவாயில்லையா? Praise the Lord. வாயை திறங்க. அது என்ன பல்லு கீழே விழ போகுதா என்ன? நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும், கவலைப்படாதீங்க. நல்லா வாயை திறந்து பேசினா தான் பிரசங்கம் நல்லா வரும். நீங்க அப்படியே பேனு பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப பயமா வரும், சீக்கிரம் முடிச்சுட்டு இவர்களை அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி தோணிடும். Praise the Lord. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் நான் பேசுவேன், அதுக்கு பிறகு நான் பேச மாட்டேன். ஆனா நீங்க உற்சாகமா கவனிக்கணும். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்களேன். அவர்களில் அதிகமான பேரிடத்துல கர்த்தர் என்ன செய்யல? பிரியமா இருக்கல. கொஞ்சம் கொஞ்சமா செத்தான். முதல்ல செத்தான், அப்புறம் செத்தான், அப்புறம் செத்தான். Praise the Lord. சோத்திரம். கொஞ்சம் கொஞ்சமா செத்தான். முதல்ல அவன் செத்ததுனால நாம உயிர் வாழ்றோங்கிறதுனால நம்ம பரிசுத்தவான்கள்னு பேர் இல்ல. ஒரு காரியத்துக்கு அவன் செத்தான். அங்க கவனிச்சு பாருங்க, எவ்வளவு அழகா சொல்றாருன்னு பாருங்க. அவர்கள் இச்சித்தது போல நாமும் பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடிக்கு இவைகள் நமக்கு என்னவா இருக்குது?
இவைகள் நமக்கு திருஷ்டாந்தங்களாய் இருக்கிறது.
திருஷ்டாந்தங்களாக இருக்கிறது, உதாரணங்களாக இருக்கிறது.
ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட எழுந்திருந்தார்கள் என்று எழுதியிருக்கிறபடி அவர்களில் சிலர் விக்கிரகாராதனைக்காரர் ஆனது போல நீங்களும் ஆகாதிருங்கள்.
எழுதியிருக்கிறபடி முதல் காரியம், அவங்க ஏன் விழுந்தாங்க? Praise the Lord. கடந்த உடனே மோசேயை கூப்பிட்டு பிரமாணம் கொடுக்கலான்னு ஆண்டவர் மேல கூப்பிட்டுட்டார். மேகத்துக்குள்ள மோசே ஏறி போயிட்டார். ஆமென். மேகத்துக்குள்ள மோசே ஏறின உடனே கர்த்தர் மேகத்திலிருந்து மோசே கூட இடி முழக்கம் போல பேசிக்கிட்டு இருக்கிறார். இப்படியே பேசிக்கிட்டே இருந்த உடனேயும் ஒரு நாற்பது நாள் ஆகி போச்சு. Praise the Lord. இவர் தேவ மகிமைக்குள்ள இருந்தாரா? ஒண்ணுமே தெரியல. ஆமென் சொல்லுங்களேன். அதுனா கீழே இருக்கிறவனுக்கு அப்படி கிடையாது. கீழே இருக்கிறவனுக்கு நாற்பது நாள் அவனுக்கு பொறுக்க முடிஞ்சது. நாற்பத்தோராவது நாள் அவன் ஆரம்பிச்சுட்டான், ஏய் பாஸ்டரை காணோம். எனக்கு உடனே பாஸ்டரை காணோம்னா என்ன செஞ்சிருக்கணும்? தோத்திரம் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே பாஸ்டர் காணாம போயிட்டார், கண்டுபிடிச்சு தாங்க அப்படின்னு என்ன செஞ்சிருக்கணும்? தோத்திரம் விண்ணப்பம் பண்ணி இருக்கணும். இவன் உடனே சொல்லிட்டான், எவ்வளவு நாள் நடத்திட்டு வந்தது அந்த ஆளு, இனிமேல் எங்களை நடத்துறதுக்கு ஒரு தெய்வத்தை நீ உண்டு பண்ணணும்.
மேகம் அங்கதான் இருக்கு, மேகம் விலகல, மோசே உள்ள ஏறி போயிருக்கிறார். சோதரம் உள்ள வேற யாரும் தொட முடியல. அப்ப கர்த்தருடைய மகிமை மூடிதான் இருக்குது. அப்ப எப்படி ஒரு நாள் ஒரு விடை கிடைக்கும்னு கம்முன்னு இருக்க மாட்டேன்ட்டான். நாலு நாள் பாஸ்டர் சபையில இல்லைன்னா சபைக்குள்ள வேற ஒரு ஆள் எழும்பிருது. Praise the Lord. Hallelujah. சில சபைகள்ல நான் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை பார்க்கிறேன். சோத்திரம். ஆமா, வழி நடத்துகிறவர்களை தோத்திரம் புறந்தள்ளி வழி நடத்த தோத்திரம் விக்கிரக ஆராதனையை தேர்ந்தெடுக்கிறவர்களாய் மாறுகிறார்கள். ஆமென் சொல்லுங்களேன். Praise the Lord. Hallelujah. உடனே ஆரோன் பார்த்தாரு, இவனுங்க இல்லைன்னா நம்மள நச்சு நச்சுமானுங்க, ஒரு வழி செய்வோம், என்ன உங்களை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதற்காக எல்லாரும் நகையை கழட்டி கொண்டு வா சோத்திரம், நான் உங்களுக்கு தெய்வத்தை உண்டு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணுக்குட்டியை உண்டாக்கி கொடுத்துட்டார். எதை உண்டாக்கி கொடுத்துட்டார்? ஒரு கண்ணுக்குட்டியை உண்டாக்கி கொடுத்துட்டார். Praise the Lord. என்னைக்குமே இந்த ஜனங்களை திருப்திப்படுத்துற தலைவர்கள், ஜனங்களை திருப்திப்படுத்துகிற ஊழியர்கள் ஆபத்தானவர்கள். Praise the Lord. நான் சொல்றது உங்களுக்கு விளங்கிக்கிடணும். ஏன்னா அவங்க நம்மளை கண்டிப்பான முறையில தேவனுக்கு நேரா நடத்த மாட்டாங்க. உன்னை பிரியப்படுத்துற நோக்கம் அவனுக்குள்ள வந்துருச்சுனாலே அவன் சோலி முடிஞ்சிச்சு அப்படின்னு அர்த்தம். ஓன் சோலி முடிஞ்சிடும். என்னைக்கும் தேவனுடைய பிள்ளைகள் நினைக்கணும், பாஸ்டர் திட்டுறாரு பரவாயில்ல, திட்டுறாரு, எதுக்கு திட்டுறாரு? ஏதோ அவருக்கு தப்பா தோணி இருக்கு, ஏதோ அவருக்கு ராங்கா பட்டிருக்கு, ஏதோ அவருடைய பார்வையில சத்தியத்திலிருந்து விலகுற மாதிரி தோணி இருக்கலாம், அதனால பேசி இருப்பாரா இருக்கும் அப்படி நினைக்க தோணணும் நமக்கு. Praise the Lord. Hallelujah. சோதர, சில சபைகளை பார்ப்போம், இந்த ஊழியக்காரர் எங்களுக்கு வேண்டாம். ஏன் வேண்டாம்? எதனால வேண்டாம்? அவர் எங்களை திட்டுறாரு. ஓ, அப்ப எப்படி வேணும்? நாளைக்கு நாங்க தொட்டில் கட்டி வச்சிருப்போம், எங்களை அந்த தொட்டில போட்டு ஆறாரோ ஆறிராரோன்னு பாடுறது மாதிரி வேணும். தோத்திரம். Praise the Lord. தொட்டில் எது கட்டுற, ஒரு பாடையா கட்டு, சேர்த்து ஒட்டுமொத்தமா முடிச்சு விட்டுறலாம் இல்லையா? இப்படி ஆட்டிக்கிட்டே இருக்கிறதுக்கு ஒரே தறிய தூக்கி தள்ளி கொண்டு போய் போட்டா நல்லது தானே. நிறைய சபைகள்ல நான் பார்க்கிறேன், அந்த ஊழியர்கள் சோத்திரம் ஜனங்களை பிரியப்படுத்த விரும்புகிறார்கள். அது ஊழியத்தில் ஆபத்து. ஆரோன் அதை செய்தார். ஜனங்கள் எங்களை நடத்த எங்களுக்கு தெய்வத்தை உண்டு பண்ணணும்னையும் ஜனங்களை பிரியப்படுத்த முடியாது. என்ன சொல்லி இருக்கணும்? நல்ல அசிஸ்டண்டா இருந்தா, ஏய் போல வருவார், மேகம் அங்கதானே இருக்கு, எங்க போச்சு? மேகம் விளங்கணும்னே இருக்காரா இல்லையான்னு பார்ப்போம், அதுக்கு பிறகு என்ன செய்யலாமா யோசிக்கலாம், கிளம்பு முதல்ல அப்படின்னு புத்தி சொல்லல. உடனே நகையை கலட்டி கொண்டு வா. தோத்திரம். எல்லாருமே உடனே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. சோத்திரம். Praise the Lord. ஆரோனுக்கு இப்படி கீழ்ப்படிஞ்ச மக்கள் மாதிரி இன்னைக்கு சபையில இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லாரும் கலட்டி கொண்டு வாங்கன்னு உடனேயும் வேகமா நீங்க கொண்டு வந்தா நல்லா தானே இருக்கும். ஊழியம் நல்லா செய்யலாம், தோத்திரம் இடம் வாங்கி போடலாம், கட்டடம் கட்டலாம், தோத்திரம் இசைக்கருவியல் வாங்கி போடலாம். சோத்திரம். Praise the Lord. அதுக்கு தான் கேட்டேன். நான் என்ன எனக்கு பங்களா கட்டி எனக்கு கார் வாங்கிட்டு ஊர் சுத்தலாம்னு கேட்க போறேன்?
Praise the Lord. அல்லேலூயா. நாலு ஆத்துமாக்களுக்கு உதவி செய்யலாம், கஷ்டப்படுறவனுக்கு ஹெல்ப் பண்ணலாம், ஏதோ நற்கிரியை செய்யறதுக்கு ஆகும் இல்லையா? Praise the Lord. Aaron கேட்ட உடனே கண்ணுக்குட்டி பிறந்துருச்சு. கண்ணுக்குட்டி பிறந்த உடனே இந்த மக்கள் உடனே இதுதான் நம்முடைய தெய்வம்னு என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க? ஆட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. ஆட அவங்க புசித்து குடித்து அதுக்கு முன்னாடி செலிப்ரேஷன். Praise the Lord. அப்ப என்னைக்காவது ஆட்டம் அதிகமாச்சுன்னா தேவன் உடனே கோவப்பட்டுருவார்கள், நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆட வேண்டியதான், ஒரு அளவுக்கு ஆடணும். Praise the Lord. சில ஆளுக்கு ஓவர் ஆட்டம் போட்டிருப்பான் பாருங்க, ஆண்டவர் அங்க டென்ஷன் ஆயிருவாரு. சோதர, நம்ம விசுவாசியை உருவாக்க பாடுபடணும், பக்தர்களை உருவாக்க பாடுபடக்கூடாது. Praise the Lord. Praise the Lord. சத்தமா இல்லையா சொல்லுங்களேன். சோதர, தேவனுக்கு விசுவாசியா மாத்தணும், நமக்கு டிவோட்டியா மாத்தப்படாது. சோதரம், நான் வந்து அந்த பாஸ்டரோட டிவோட்டி, என்ன அவர் என்ன தப்பு பண்ணாலும் நான் கண்டுக்க மாட்டேன், கண்ணு குருடா போகும். சோதரம், அல்லேலூயா. அப்படி டிவோட்டியா மாறினீங்கன்னா அந்த பாஸ்டருக்கு நீங்க நன்மை செய்கிறவர்கள் அல்ல, நீங்க தீமை செய்கிறவர்கள். Praise the Lord. Hallelujah. Pastor எப்ப எச்சரிப்பா இருப்பான்னா, ஜனங்கள் பக்தர்களாய் மாறாம நல்ல விசுவாசியா மாத்துனா அவனுக்கு அது ஒரு எச்சரிப்பு. Praise the Lord. ஏன்னா அவனுக்கு வசனம் தெரியும், நம்ம தப்பு பண்ணா அவன் கேட்பான்னு தெரியணும். ஆமென். நல்ல பக்தர்களை உருவாக்க கூடாது. நமக்கு பக்தர்களை உருவாக்க தேவன் நம்மளை அழைக்கல, நல்ல விசுவாசிகளை உருவாக்க தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஆரோன் பார்த்தாரு, கண்ணுக்குட்டி கொடுத்தாரு, ஆடுனாங்க. சோத்திரம், தேவன் உடனே சொன்னாரு, கீழே தங்களுடைய வழியை கெடுத்துட்டாங்க. கீழே இறங்கி வந்த போது மொத சாத்து வாங்கினான். Praise the Lord. அல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க, மொத சாத்து எதனால வந்துச்சு? கண்ணுக்குட்டி செஞ்சதுனால வந்தது. Praise the Lord. ஓவர ஆடுனதுனால வந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம். அடுத்து ரெண்டு.